அன்பான அனைவருக்கும் அன்பனின் அன்பான வணக்கங்கள். அண்மையில் கேரளாவில் கம்யூனிஸ்டுகளுக்கு திடீரென்று ஐயப்ப சுவாமி மீதும் ஹிந்துக்கள் மீதும் பெரிய பற்று வந்திருக்கிறது. எப்படி பார்க்கலாம் இந்த பதிவில். கேரளாவில் பினராயி விஜயன் தலைமையிலான இடதுசாரி அரசு பதவியேற்றதிலிருந்து ஹிந்துக்களுக்கு எதிராக, சபரிமலை ஐயப்பனுக்கு எதிராக பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. குறிப்பாக சபரிமலையில் பக்தர்களுக்கு அடிப்படை வசதிகளை செய்யாததால் கடந்த காலங்களில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் ஐயப்பனை தரிசிக்காமல் கண்ணீர் விட்டு சபரிமலையிலிருந்து திரும்பச் செல்லும் சம்பவங்கள் நடந்தேறியது. ஒரு நீதிமன்ற உத்தரவை செயல்படுத்துகிறோம் என்ற போர்வையில் சபரிமலையில் பெண்களை அழைத்துச் செல்லுகிறோம் என்று கூறி அவர்கள் காட்டி கூட்டிய கூத்துக்கள் கொஞ்ச நஞ்சமல்ல. சரணகோஷப்பிரியனான ஐயப்பனின் சன்னதியில் சரணம் விழிக்க தடை விதிக்கப்பட்டது. பக்தர்கள் தாக்குதலுக்குள்ளாக்கப்பட்டார்கள். சபரிமலை சென்ற பக்தர்கள் பலரும் கைது செய்யப்பட்டார்கள். இப்படி ஐயப்பனுக்கு எதிராக பல்வேறு செயல்களை செய்தது கேரள கம்யூனிஸ்ட் அரசு. இந்த நிலையில் கேரளாவில் சட்டமன்ற பொது தேர்தல் வருவதை மையமாக வைத்து ஐயப்ப பக்தர்களின் கோபத்தை தெளிப்பதற்காக உலக ஐயப்ப பக்தர்கள் சங்கமத்தையும் நடத்தியது. ஆனால் அதை பக்தர்கள் புறக்கணித்தார்கள் என்பது வேறு கதை. சில ஆயிரம் பேர்கள் மட்டுமே அந்த மாநாட்டில் பங்கேற்றார்கள். இந்த நிலையில் சபரிமலையில் ஐயப்பனின் சந்நிதிக்கு முன்னால் உள்ள துவாரபாலகர்கள் மற்றும் அங்குள்ள கதவுகளில் பொறிக்கப்பட்டிருந்த பதிக்கப்பட்டிருந்த தங்கத் தகடுகள் திருடப்பட்டு அதற்கு பதிலாக பித்தளை தகடுகள் பொருத்தப்பட்டன. இது பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியது. நீதிமன்ற உத்தரவின் பேரில் விசாரணை நடத்தப்பட்டு முன்னாள் தேவசம் போர்டு நிர்வாகிகளான 2 கம்யூனிஸ்டுகள் உட்பட பலர் கைது செய்யப்பட்டார்கள். இது கேரளாவில் கம்யூனிஸ்டுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் சில இளைஞர்கள் ஒன்று கூடி ஒரு பாடலை உருவாக்கினார்கள். ஒரு ஐயப்பன் பாடலை மாற்றி, போற்றியே கேட்டியே சொர்ணம் செம்பாய் மாற்றியே என்று வருகின்ற பாடல். அந்த பாடல் வரிகளை கேட்போம்.
കേറ്റിയേ സ്വർണം ചെമ്പായി മാറ്റിയേ, സ്വർണ്ണപ്പാളികൾ മാറ്റിയേ, ശാസ്താവിൻ ധനമൂറ്റിയേ. സ്വർണം കട്ടവനാരപ്പ സഖാക്കളാണേ അയ്യപ്പ, മോഹം മാറ്റിയതാരപ്പ സഖാക്കളാണേ അയ്യപ്പ. സ്വർണം കട്ടവനാരപ്പ സഖാക്കളാണേ അയ്യപ്പ, മോഹം മാറ്റിയതാരപ്പ സഖാക്കളാണേ അയ്യപ്പ.
இந்த பாடலை கேரளாவில் உள்ளாட்சி தேர்தலுக்கு காங்கிரசும் பாஜகவும் பயன்படுத்தியது. உள்ளாட்சி தேர்தலின் போது தெருவுக்கு தெரு, முக்குக்கு முக்கு, மூலைக்கு மூலை இந்த பாடல் எதிரொலித்தது. தேர்தலில் இடதுசாரிகள் படுதோல்வி அடைந்தார்கள்.
திருவனந்தபுரம் மாநகராட்சி உட்பட சில இடங்களை பாஜக கைப்பற்றியது. காங்கிரஸ் பெருவாரியான இடங்களில் வெற்றி பெற்றது. இந்த தோல்விக்கு இந்த சபரிமலை ஐயப்பன் குறித்த பாடலும் ஒரு காரணம் என்று நினைத்த கம்யூனிஸ்டுகள் இந்த பாடலை எழுதியவர்களுக்கும் பாடியவர்களுக்கும் எதிராக கொந்தளிக்க தொடங்கி இருக்கிறார்கள். ஐயப்பன் குறித்த பாடலை மாற்றி பேரடியாக மாற்றி அதை கிண்டல் செய்யும் விதத்திலும் அரசியலுக்கு பயன்படுத்தும் விதத்திலும் பாடியது மிகப்பெரிய தவறு என்று கம்யூனிஸ்ட் நிர்வாகிகள் கூறத் தொடங்கியிருக்கிறார்கள். சபரிமலை திருவாபரண பாதுகாப்பு குழுவினர் என்ற பெயரில் ஒரு குழுவினர் போலீசில் புகார் அளித்திருக்கிறார்கள். டிஜிபியிடம் நேரடியாக அவர்கள் அளித்த புகாரில் ஐயப்பன் குறித்த இந்த பாடலை தவறாக சித்தரித்து அரசியலுக்கு பயன்படுத்தியது பக்தர்களின் மனதை, ஹிந்துக்களின் மனதை புண்படுத்தியுள்ளது. ஆகவே இந்த பாடலை எழுதியவர்கள் மீதும் பாடியவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதை பல கம்யூனிஸ்ட் தலைவர்களும் வழிமொழிந்துள்ளார்கள். நமக்கு இங்கு கேள்வி என்ன என்று சொன்னால், சபரிமலை ஐயப்பன் குறித்த மட்டுமல்ல, கேரளாவில் பல்வேறு ஹிந்து கடவுள்கள் குறித்து பல பாடல்கள் பாரடியாக்கப்பட்டு கிண்டலுக்கும் கேலிக்கும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. பல பாடல்கள் பாடப்பட்டிருக்கிறது. ஏன் சுவாமி ஐயப்பனையே நேரடியாக விமர்சித்து கம்யூனிஸ்டுகள் பேசியிருக்கிறார்கள் மேடைகளில்? சரணகோஷ பிரியனான ஐயப்பனின் சன்னதியில் சரணம் அளிக்க தடை விதிக்கப்பட்டது. பக்தர்களின் மனதை புண்படுத்தும் வகையில் சபரிமலைக்கு மேல் பெண்கள் அழைத்துச் செல்லப்பட்டார்கள் போலீஸ் பாதுகாப்புடன். அப்போதெல்லாம் இந்த ஐயப்ப பக்தர்களுக்கு, அப்போதெல்லாம் இந்த திருவாபரண பாதை பாதுகாப்பு பக்தர்களுக்கு, அப்போதெல்லாம் இந்த கம்யூனிஸ்டுகளுக்கு ஹிந்துக்களின் மனம் புண்படும் என்றோ, ஹிந்துக்களின் மனம் வேதனைப்படும் என்றோ, ஐயப்ப பக்தர்கள் வருத்தம் அடைவார்கள் என்றோ தோன்றவில்லை. இப்போது தோன்றுகிறது என்று சொன்னால் அது தேர்தலில் கிடைத்த மரண அடியே காரணம். மட்டுமல்ல, சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வருகிறது, அங்கும் இந்த அடி தொடரக்கூடாது என்ற பயமே காரணம். ஆக கேரளாவில் ஐயப்பன் தன் சக்தியை காட்டத் தொடங்கிவிட்டார். தமிழகத்தில் முருகன் எப்போது தொடங்குவார் என்பதே பக்தர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. தொடர்வோம். ungal hireesh.